வணக்கம், இது News18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் வடலூரில் திடீரென வீசிய சூறாவளி காற்றால் அவதிக்குள்ளான வாகன ஓட்டிகள். கொடைக்கானலில் அடர்ந்த பனிமூட்டத்துடன் மிதமான மழை பெய்ததால் ஜில்லென்று மாறிய சூழல். கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட 21 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும். வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சென்னையில் 2 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் கணிப்பு. உத்தராகண்ட் மாநிலம் சமோலி அருகே பெருவெள்ளத்தில் சிக்கிய 10 பேரை காணவில்லை. ஆய்வுக்கு சென்றபோது திடீரென நிலச்சரிவு ஏற்பட்ட நிலையில் தப்பிய எம்பி. கர்நாடகாவில் காங்கிரஸ் வென்ற தொகுதிகளை குறிவைத்து வாக்காளர்கள் நீக்கம். திட்டமிட்டு முறைகேடாக நீக்கப்பட்டதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. யாருடைய பெயரையும் வாக்காளர் பட்டியலிலிருந்து தனிநபர்களால் ஆன்லைனில் நீக்க முடியாது. ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் வரும் ஜனவரி மாதம் குடமுழுக்கு நடத்த திட்டம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கோயில் நிர்வாகம் விளக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூரில் சிறுமியின் கழுத்தில் கத்திரிக்கோலை வைத்து கொன்று விடுவேன் என்று மிரட்டியதாக இளைஞர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பரபரப்பு. இஸ்ரேல் தாக்குதலால் காசாவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 65,000 கடந்தது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 79 பேர் பலியானதாக தகவல். காசாவில் நடைபெறும் தாக்குதலுக்கு எதிராக இந்தியா குரல் கொடுக்க வேண்டும். மௌனமாக இருப்பது சரியல்ல என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வேண்டுகோள்.
அமித்ஷாவை சந்தித்துவிட்டு காரில் வந்தபோது கைக்குட்டையால் முகம் துடைத்ததாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம். எதை பேசுவது என்று தெரியாமல் முதலமைச்சர் விமர்சிப்பதாக குற்றச்சாட்டு. உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் என அமித்ஷா ஏற்கனவே கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பிய போது இபிஎஸும் அவரது மகனும் ஒரே நேரத்தில் ஏன் முகத்தை துடைக்க வேண்டும் என சீமான் கேள்வி. விஜயின் தவெக தொண்டர்களுக்கு இன்னும் பக்குவம் தேவை என்றும் விமர்சனம். விஜய் பரப்புரையின் போது சேதப்படுத்தப்பட்ட பொது சொத்துக்களுக்கு இழப்பீடு வசூலிக்கப்பட்டதா என உயர்நீதிமன்றம் கேள்வி. தவெகவுக்கு தலைவராக இருக்கும் விஜய்தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என உத்தரவு. தான் சம்பாதித்து நிலம் வாங்கி இருப்பதாக அண்ணாமலை விளக்கம். 3.5 கோடி ரூபாய் கடன் உள்ளதாகவும் பேட்டி. தங்கம் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் 81,760 ரூபாய்க்கு விற்பனை. ஸ்பிரிட்டை தொடர்ந்து கல்கி படத்தின் இரண்டாம் பாகத்திலிருந்தும் நீக்கப்பட்ட நடிகை தீபிகா படுகோன். 7 மணி நேரம் மட்டும்தான் வேலை, 25% சம்பள உயர்வு போன்ற நிபந்தனைகளை விதித்ததாக குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் வடலூரில் திடீரென வீசிய சூறாவளி காற்றால் அவதிக்குள்ளான வாகன ஓட்டிகள். கொடைக்கானலில் அடர்ந்த பனிமூட்டத்துடன் மிதமான மழை பெய்ததால் ஜில்லென்று மாறிய சூழல். கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட 21 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும். வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சென்னையில் 2 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் கணிப்பு. உத்தராகண்ட் மாநிலம் சமோலி அருகே பெருவெள்ளத்தில் சிக்கிய 10 பேரை காணவில்லை. ஆய்வுக்கு சென்றபோது திடீரென நிலச்சரிவு ஏற்பட்ட நிலையில் தப்பிய எம்பி.
கர்நாடகாவில் காங்கிரஸ் வென்ற தொகுதிகளை குறிவைத்து வாக்காளர்கள் நீக்கம். திட்டமிட்டு முறைகேடாக நீக்கப்பட்டதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. யாருடைய பெயரையும் வாக்காளர் பட்டியலிலிருந்து தனிநபர்களால் ஆன்லைனில் நீக்க முடியாது. ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் வரும் ஜனவரி மாதம் குடமுழுக்கு நடத்த திட்டம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கோயில் நிர்வாகம் விளக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூரில் சிறுமியின் கழுத்தில் கத்திரிக்கோலை வைத்து கொன்று விடுவேன் என்று மிரட்டியதாக இளைஞர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பரபரப்பு. இஸ்ரேல் தாக்குதலால் காசாவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 65,000 கடந்தது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 79 பேர் பலியானதாக தகவல். காசாவில் நடைபெறும் தாக்குதலுக்கு எதிராக இந்தியா குரல் கொடுக்க வேண்டும். மௌனமாக இருப்பது சரியல்ல என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வேண்டுகோள். அமித்ஷாவை சந்தித்துவிட்டு காரில் வந்தபோது கைக்குட்டையால் முகம் துடைத்ததாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம். எதை பேசுவது என்று தெரியாமல் முதலமைச்சர் விமர்சிப்பதாக குற்றச்சாட்டு. உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் என அமித்ஷா ஏற்கனவே கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பிய போது இபிஎஸும் அவரது மகனும் ஒரே நேரத்தில் ஏன் முகத்தை துடைக்க வேண்டும் என சீமான் கேள்வி. விஜயின் தவெக தொண்டர்களுக்கு இன்னும் பக்குவம் தேவை என்றும் விமர்சனம். விஜய் பரப்புரையின் போது சேதப்படுத்தப்பட்ட பொது சொத்துக்களுக்கு இழப்பீடு வசூலிக்கப்பட்டதா என உயர்நீதிமன்றம் கேள்வி. தவெகவுக்கு தலைவராக இருக்கும் விஜய்தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என உத்தரவு. தான் சம்பாதித்து நிலம் வாங்கி இருப்பதாக அண்ணாமலை விளக்கம். 3.5 கோடி ரூபாய் கடன் உள்ளதாகவும் பேட்டி. தங்கம் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் 81,760 ரூபாய்க்கு விற்பனை. ஸ்பிரிட்டை தொடர்ந்து கல்கி படத்தின் இரண்டாம் பாகத்திலிருந்தும் நீக்கப்பட்ட நடிகை தீபிகா படுகோன். 7 மணி நேரம் மட்டும்தான் வேலை, 25% சம்பள உயர்வு போன்ற நிபந்தனைகளை விதித்ததாக குற்றச்சாட்டு.